ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya. இன்றைக்கி வந்து பாவக்காய் பொரியல் வந்து செய்ய போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்களாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து வயிற்றில் உள்ள வந்து பூச்சிகளை நல்லா அழிக்கக்கூடியது. இது நல்லா பாவக்காய் பொரியல் வந்து கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும். வாங்க செய்யறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாணலி எடுத்து வச்சாச்சு, அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கிறேன். இப்போ இஞ்சியும் பூண்டும் இடித்து வச்சுருக்கேன். கடுகு பொரிட்டோம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு இடிச்சிருக்கிறத இதில் போடுறோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறோம். பாவக்காயை வந்து அரிஞ்சு வேக வச்சு வச்சுருக்கோம். இதை எண்ணெய்க்குள்ள போடுறோம். இப்போ லேசாக உப்பு போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூனு மிளகு ஜீரகத்தூள் எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடுறோம். இப்போ கிண்டிக்கணும். வேர்க்கடலை வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் கொர கொரன்னு. அதை ரெண்டு ஸ்பூனு போட்டுக்கணும். இப்போ அரைச்சி மிளகா கொத்தமல்லி அரைச்சி வச்சுருக்கோம். அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ நல்லா கிண்டிக்கணும். இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிருந்து பிறகு சாப்பிடலாம். இப்போ மசாலாலாம் வந்து நல்லா சொதறிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இந்த பாவக்காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Nagasowmiya சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த பாவக்காய் பொரியலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும். பாய்.